ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, ஏகப்பட்ட பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து இருக்கிறது. எப்படி தப்பிக்கப் போகிறோம்? இந்த வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடிவு காலம் வருமா? நம் வாழ்க்கையானது இப்படியே முடிந்துவிட்டு எந்த ஒரு சந்தோஷத்தையும் தராமல் நம் வாழ்க்கை அழிந்து விடுமோ என்று இப்படிப்பட்ட எண்ணங்களை உன்னுடைய எண்ணமோ உருவாக்கி கொண்டு இருக்கிறது. இது அனைத்திற்கும் காரணம் நீ என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவே மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை பார்த்து பயந்துதான் இவ்வளவு விஷயமும் உன் மனம் நினைத்து கொண்டு இருக்கிறது. தங்கமே, நீ நினைப்பது நடக்காது. நீ என்ன நினைக்கிறாய்? தவறாக நடந்து விடுமோ, வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ இப்படி நினைக்கிறாய். ஆனால் அது நடக்கவே நடக்காது. எது நடக்கும் தெரியுமா? நான் நினைப்பது மட்டும்தான் நடக்கும். என்ன நடக்கும் என்றால், நீ உன் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும், எந்த முறையில் வாழ்ந்தால் சந்தோஷமாக இருப்போம் என்று நீ நினைத்தாயோ அந்த விதத்தில் உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக உனக்கு பிடித்தது போலவே உன்னுடைய வாழ்க்கையானது அமையும். நீ கண்ணீர் சிந்த வேண்டி என்ற அவசியம் எப்பொழுதும் கிடையாது. கண்ணீர் சிந்த வேண்டாம். நிச்சயமாக உனக்கான அனைத்து வழிகளையும் நான் உருவாக்கி விட்டேன். சீக்கிரமாகவே அனைத்து வழிகளும் உன்னை தேடி வந்து உனக்கானதை உன்னிடம் வந்து சேர்க்கும். கவலையை தூக்கி சுமக்க வேண்டாம். நான் ஒன்று சொல்கிறேன், நீ அழுவதினாலும் நீ காயப்படுவதினாலும் இல்லை அமைதியாக எனக்கு வருத்தம் வந்துவிட்டது, நான் எப்படி இதிலிருந்து வெளியே வரப்போகிறேன் என்று நினைப்பதினாலும் ஏதாவது விஷயங்கள் ஏதாவது மாறப்போகிறதா? ஏதாவது புதுவிதமாக நடக்கப் போகிறதா? கிடையவே கிடையாது. எது நடக்குமோ அது நிச்சயமாக அந்த வழியில்தான் நடக்கும். நீ அழுவதினால் எதுவும் மாறப்போவது கிடையாது. அழாதே. எதுவாக இருந்தாலும் அழுது மாற்றிவிடலாம் என்று நினைக்காதே. சின்ன சின்ன உன்னுடைய கண்ணீருக்கும் மிகப்பெரிய மதிப்பு உள்ளது. அந்த மதிப்பை குறைத்து கொள்ளாதே. நீ அழுவதினால் எதுவும் மாறாது. உன்னுடைய கண்ணீரை சீக்கிரமாகவே இந்த தாயானவள் துடைப்பேன், அதில் மாற்றமில்லை. நீ அழுதாலும் சரி அழாவிட்டாலும் சரி, நான் மாற்றப்போவது மாற்றப்போவதுதான். நீ என்னுடைய குழந்தை. சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களுடனும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாகவும் நீ வாழ்வாய். நான் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். உன் மன உளைச்சலை நீக்கி உன் மனம் குளிரும் வகையில் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். எதையும் நினைத்து மனதை அலைய விடாதே. கவலையை முதலில் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக இரு. என்னாலும் இனி உன்னால்தான். ஜெய் வாராகி.